பௌத்த பொங்கலை முன்னிட்டு எனது கவிதை. விழி திறந்து தன்னை இழந்து மண் புதைந்து உலகம் படைத்தது விதை. விழி திறந்து தன்னை இழந்து மண் புதைந்து உலகம் படைத்தது விதை. நிலமும் மனிதனும் செய்து கொண்ட ஒப்பந்தத்தின் ஓராண்டின் நிறைவு இது. நிலமும் மனிதனும் செய்து கொண்ட ஒப்பந்தத்தின் ஓராண்டு நிறைவு இது. நின்று எரிகிறது கடவுள் கற்பிதங்கள் மறுத்து. நின்று எரிகிறது கடவுள் கற்பிதங்கள் மறுத்து உழைப்பாளி பற்ற வைத்த உண்மையின் பெருநெருப்பு. நின்று எரிகிறது கடவுள் கற்பிதங்கள் மறுத்து உழைப்பாளி பற்ற வைத்த உண்மையின் பெருநெருப்பு. தூக்கி எறியப்படுகிறார் கடவுள் அதிகார மையத்திலிருந்து. தூக்கி எறியப்படுகிறார் கடவுள் அதிகார மையத்திலிருந்து. விவசாய உழைப்பாளியின் வியர்வை துளிகள் விதைக்கப்படுகின்றன உற்பத்தி மையத்தில். விவசாய உழைப்பாளியின் வியர்வை துளிகள் விதைக்கப்படுகின்றன உற்பத்தி மையத்தில். இழிவுபடுத்தப்பட்ட உழைப்பு மனிதனை மையப்படுத்தியது மீட்பின் நினைவு நாளில். இழிவுபடுத்தப்பட்ட உழைப்பு மனிதனை மையப்படுத்தியது மீட்பின் நினைவு நாளில். அந்நியப்பட்ட உழைப்பாளிகள் சாதி மதச் சடங்குகளை அறுத்தெறியும் அரசியல் இது. அந்நியப்பட்ட உழைப்பாளிகள் சாதி மதச் சடங்குகளை அறுத்தெறியும் அரசியல் இது. வேலைகளை அல்ல, வேலை செய்பவர்களை பிரிக்கும் சாதி அரசியலுக்கு சாவுமணி அடிக்கும் சுயமரியாதை திருவிழா. வேலைகளை அல்ல, வேலை செய்பவர்களை பிரிக்கும் சாதி அரசியலுக்கு சாவுமணி அடிக்கும் சுயமரியாதை திருவிழா. வேதங்களை விரட்டுகின்றன மந்திரமற்ற அடுப்புகள். வேதங்களை விரட்டுகின்றன மந்திரமற்ற அடுப்புகள். புரட்டப்படுகின்றன பூசை நமஸ்காரங்கள் மேல் கீழாக, கீழ் மேலாக. புரட்டப்படுகின்றன பூசை நமஸ்காரங்கள் மேல் கீழாக, கீழ் மேலாக. வணங்கப்படவில்லை, பயன்படுத்தப்படுகிறது சூரியன் பூசாரியற்ற சமையலில். வணங்கப்படவில்லை, பயன்படுத்தப்படுகிறது சூரியன் பூசாரியற்ற சமையலில். ஒத்துழைத்தது இயற்கை. ஒட்டி கிடக்கின்றன கால்களில் விவசாயிகளின் உலர்ந்த மண். ஒட்டி கிடக்கின்றன கால்களில் விவசாயிகளின் உலர்ந்த மண் வரலாற்றின் நேரடி சாட்சியங்களாய். ஒட்டி கிடக்கின்றன கால்களில் விவசாயிகளின் உலர்ந்த மண் வரலாற்றின் நேரடி உடல் சாட்சியாய். நன்றி நவில்தல்.
நன்றி நவில்தல் கடவுளுக்கு அல்ல, உழைப்பவனுக்கே. நன்றி நவில்தல் கடவுளுக்கு அல்ல, உழைப்பவனுக்கே. பொங்கி வழிகிறது அறம். தேசியமயமாய் அல்ல, மதமயமாய் அல்ல, சாதிமயமாய் அல்ல, உழைப்பின் மீட்பாய். பொங்கி வழிகிறது அறம். தேசியமயமாய் அல்ல, மதமயமாய் அல்ல, சாதிமயமாய் அல்ல, உழைப்பின் மீட்பாய். அம்பேத்கரின் அடுப்பில் புத்தரின் சமையல். அம்பேத்கரின் அடுப்பில் புத்தரின் சமையல், அயோத்திதாசரின் பகிர்தலில். அம்பேத்கரின் அடுப்பில் புத்தரின் சமையல், அயோத்திதாசரின் பகிர்தலில். தமிழ் பண்பாட்டின் நீட்சியாய், பௌத்த பண்பாட்டின் மீட்சியாய், மனித மாண்புடன். தமிழ் பண்பாட்டின் நீட்சியாய், பௌத்த பண்பாட்டின் மீட்சியாய், மனித மாண்புடன். அனைவருக்கும் பௌத்த பொங்கல் வாழ்த்துக்கள். ஜெய் பீம். பௌத்தம் வாழ்க.